நிறுவன உரிமையாளர் போல் ஆள் மாறாட்டம் செய்து 5.10 கோடி ரூபாய் இணையவழி மோசடி வழக்கில் கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா மாநிலங்களை சார்ந்த 4 நபர்கள் புதுச்சேரி காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டனர். மேலும் அதே வழக்கில் 2 கோடியே 48 லட்சம் ரூபாய் பணத்தை மீட்டது சம்பந்தமாகவும் புதுச்சேரி காவல்துறை தலைமையகத்தில் வைத்து காவல்துறை தலைவர் அஜித்குமார் சிங்லா தலைமையில் SP Bhaskar, ஆய்வாளர்கள் தியாகராஜன், கீர்த்தி மற்றும் போலீசார் கலந்து கொண்ட பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது. இந்த சந்திப்பில் பொதுமக்களுக்கு காவல்துறையினரால் தெரிவிக்கப்பட்டது என்னவென்றால், தெரியாத நபர்களிடம் இருந்து அழைப்பு வந்தால் நமது வங்கிக் கணக்கு எண், ஆதார் எண், வாக்காளர் எண் போன்ற எதையும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மற்றவர்களுக்கு உதவி செய்வதாக நினைத்து நமது பாஸ்புக்கையோ அல்லது சிம் கார்டையோ நமது ஆவணத்தில் யாருக்கும் வாங்கி கொடுக்க கூடாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி சைபர் கிரைம் சிறப்பாக செயல்படுவதாக பொதுமக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்றுள்ளது.
ரூபா வருது. அந்த 1 லட்ச ரூபா வந்து அடுத்த ஒரு 5 நிமிஷத்துல வந்து 500 பேர் 600 பேர் எப்படி போகும்?
அக்யூஸ்ட் வராங்களான்னு.
ஆன்லைன் கேம் நடத்துகிறாங்கன்னா இதே நடத்துகிறாங்க.
அப்போ இதுக்கு இப்போ நம்ம சம்பளம் போடுறோம், 500 எம்ப்ளாயி, இந்த 500 எம்ப்ளாய்க்கு உடனே போடுறோம் இல்லையா? அது மாதிரி ஏதோ ஆப் மூலிமா அவங்க பயன்படுத்த நமக்கு தெரிய வருது. ஸோ இது இன்னும் வந்து நிதானமாக வந்து ஒவ்வொரு ஒரு ஆளை பிடிக்கும் பொழுதும் அடுத்த லேயர் அடுத்த லேயர்னு போக வேண்டியதாக இருக்குது. பட் இந்த ஃபாஸ்ட்டாக வந்து நம்ம NCRP போர்ட்டலில் இதை நம்ம சைபர் கிரைம் ரிஜிஸ்டர் பண்ணதால் NCRP portal வந்து இந்த பணத்தில் எவ்வளோ மீதி எங்கே எந்தெந்த அக்கௌண்ட்டில் இருக்குதோ அதை எல்லாத்தையும் லீன் மார்க் பண்ணிடுது. அப்போ அந்த லீன் மார்க் பண்ண அமௌண்ட்டை மட்டும் லேயர் 1 லேயர் 2ன்னு நம்ம வந்து கன்சாலிடேட் பண்ணி பேங்க்குக்கு கோர்ட்டுக்கு ரிப்போர்ட் அனுப்பணும். ஸோ கோர்ட்டு மூலியமாக அவங்களுக்கு அந்த அமௌண்ட்டு வந்து ரெக்கவரி ஆயிருக்கு. அது வந்து ஃபஸ்ட்டு வந்து வெஸ்ட் பெங்கால் அக்கௌண்ட்டு ஆக்சிஸ் பேங்க்லேருந்து ஒரு 1.9 க்ரோரு. அதுக்கப்புறம் இது கேரளா கிராமின் பேங்க்குக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு 33 லட்சம், அதுக்கப்புறம் ஒரு 13 லட்சம் ஒன்று, அதுக்கப்புறம் ஒரு 5 லட்சம். ஸோ மொத்தமாக வந்து 2.48 க்ரோர்ஸ் வந்து நம்ம அவங்களுக்கு ரெக்கவர் பண்ணி கொடுத்துருக்குறோம். மீதிலாம் வந்து அந்த லீன் மார்க்கில் இல்லை, அதெல்லாம் வந்து ஆல்ரெடி ட்ரானு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம ஃபர்தராக நம்ம இன்னும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோம். ஏன்னா இதெல்லாம் வந்து ரொம்ப அதிக அக்கௌண்ட்ன்றதால நம்மளால் ஒவ்வொரு பேங்க்லேருந்தும் நமக்கு டீட்டெயில்ஸ் கொடுத்தா தான் ஒவ்வொரு ஸ்டெப்பும் நம்ம எடுத்து வைக்க முடியும். இப்போ national cyber crime reporting போர்ட்டலோட உதவியோடு இப்போ இந்த இவ்வளோ ஃபாஸ்ட்டாக போயிருக்கிறோம். இன்னும் இதுக்கப்புறம் ஒவ்வொரு பேங்க்கும் நமக்கு ஹெல்ப் பண்ணி அந்த டேட்டா கொடுக்க ஆரம்பித்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து துரிதமாக உள்ளே போகிறதுக்கான வழிகள் இருக்குது.
ஆ.
பேங்க் வங்கி கணக்கு வந்து பொதுமக்கள் வந்து மற்றவங்க பயன்பாட்டுக்கு யாருக்கும் கொடுக்காதீங்க.
யாருக்கும் கொடுக்காதீங்க.
இன்னொன்று என்னன்னா, தங்களை ஆவணங்களை வச்சு மற்றவங்களுக்கு யாரும் வங்கி கணக்கு சிம் கார்டு வாங்கி கொடுக்காதீங்க.
ஆமாம்.
இன்னொன்று என்னென்னா, அந்த காசுக்கு 500க்கு 1000, 10,000, 5000க்கு ஆசைப்பட்டு கொடுக்காதீங்க. இப்போ நடக்கிற 85% சைபர் குற்றத்தில் வந்து பேங்க் அக்கௌண்ட்டு இன்வால்வ் ஆகிருக்கு. அதனால வந்து பேங்க் அக்கௌண்ட்டு சிம் கார்டு யாரும் வாங்கி கொடுக்காதீங்க. அப்படி சைபர் குற்றத்தில் யாரோட பேங்க் அக்கௌண்ட்டோ சிம் கார்டோ மாட்டிச்சுன்னா அவங்க வந்து சைபர் குற்றவாளி குற்றத்தில் வந்து கைது செய்யப்படுவாங்க.
ஆமாம், இப்போ இந்த கேஸ்லேயே பார்த்தீங்க இல்லையா, இந்த இப்போ இது வரையும் மாட்டினவங்க யாருமே அக்கௌண்ட் வாடகை கொடுத்தவங்க தான்.
அதனால சிம் கார்டு பேங்க் அக்கௌண்ட்டு யாருக்கும் வாங்கி கொடுக்காதீங்க.
இன்னும் அவங்களுக்கு 10 பைசா கூட அவங்ககிட்ட இருந்து வரல. அதுதான் முக்கியமான விஷயம்.
பேங்க்கு என்ன நம்மளுக்கு தெரிஞ்சவங்க கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம மற்றவங்க பயன்பாட்டுக்கு கொடுத்துட்றோம்.
இவங்களும் ஏமாந்துருக்காங்க சார். அக்யூஸ்டு ப்ளஸ் ஏமாந்துருக்காங்க.
அதுவும் வந்து யாருக்கும் கொடுக்கக்கூடாது. இப்போ நம்ம தெரிஞ்ச மச்சான் ஒரு அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண கேட்குறாரு கொடுங்கன்னா, அப்படி யாருக்கும் பேங்க் அக்கௌண்ட் யாருக்குமே கொடுக்காதீங்க. சில வந்து மாமா கொடுறா காசு கொடுறா 500 1000 கொடுக்கணும், அப்படி யாருக்குமே வாங்கி கொடுக்காது. அதுமாதிரி சிம் கார்டு வாங்கி கொடுக்காதீங்க. எதுவுமே இது வந்து செய்யாதீங்க. நம்மளோட ஆவணங்களை வச்சு யாருக்கும் வாங்கி கொடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு ஐயா சொல்கிறாங்க.